Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ நார்மலாக கிராஸ் கட்டிங் போட்டு ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் பீஸு கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து இப்போ பிரின்சஸ் கட்டிங்கை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பட்டி வச்சு எப்பவும் போல் பிரின்சஸ் கட்டிங்கு. இப்போ டாட்டோட உயரம் இவங்களுக்கு எவ்வளோ வேணும்னா ஒரு மூணு இன்ச் வேணும், மூணு மூன்றரை இன்ச் வேணும். இந்த டாட்டோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் இந்த we shape cut பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த டாட்டிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்போ இந்த டாட் பிடிச்சோம்னா, இந்த டாட் பிடிக்கிறோன்னு வைங்க, இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் லைனு, ஓகேவா? இந்த இடம் தான் நெக்ஸ்ட்டு டாட் பிடிப்போம், மூணாவது டாட் பிடிப்போம். இந்த இந்த இடம் வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இது என்ன பண்ணணும்னா, இப்போ இதே இடத்துல கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை இந்த இடம் கட் பண்ணிங்கன்னா இது பிடிச்சி அடிக்கும்போது இந்த அளவு துணி வந்து உள்ளே போயிடும். அப்போ என்ன ஆகுன்னா கப் ஷேப்பு ரொம்ப டைட் ஆயிரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு இன்ச்சு சாரி அரை இன்ச்சு வந்து சேர்த்தி இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதை வந்து நார்மலாக எப்பவும் போல் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா துணி இங்கே ரெண்டு இன்ச் விட்டுருப்போம். அப்போ வந்து இங்கே பிடிச்சி அடிக்கும்போது ஒரு அரை இன்ச் இங்கே வரும், ஜர்க்கா வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். இப்போ வந்து இதை இப்படியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இன்னொரு பீஸை இதே அளவு சேம் அளவுக்கு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் வந்து லைட்டாக ஒரு பெண்டு கொண்டு போகணும், லைட்டாக. அவ்வளோதான். இது வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு துணி சப்போஸ் பத்தலைன்னா இந்த இடம் வந்து நீங்கள் ஜாயின் ஜாயிண்ட் பண்ணிக்கலாம், தாராளமாக ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. என் வீடியோவில் வந்து என் என் சேனலில் வந்து உங்களுக்கு டெய்லரிங் சம்மந்தமான உங்கள் வீடியோ தான் போட்டுட்ருக்கிறேன். இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் இந்த ஏதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.